ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நித்திய சிரஞ்சீவியான அனுமான் தன்னையும் தன்னுடைய சுவாமியாகிய ராமரையும் வழிபடும் பக்தர்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பார். ஹனுமான் சங்கடங்களை விலக்கி சந்தோஷத்தை தரும் கடவுள் என்பதால் இவரை வழிபடுபவர்கள் அதிகம். வெற்றிலை மாலை, வடை மாலை, துளசி மாலை, வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பு ஆகியவை அணிவித்து ஹனுமனை வழிபட்டால் அவரது மனம் எளிதில் குளிர்ந்து அவருக்கு சாற்றிய வெண்ணெய் உருகுவதற்குள் நம்முடைய வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியவர் என்பது ஐதீகம். வீரம், ராமபக்தி, ராம சேவை ஆகியவற்றால் அனைவரின் மனத்தையும் ஈர்த்தவர் ஹனுமான். ராம சேவை ஒன்றே தன்னுடைய வாழ்நாள் நோக்கம் என ராமநாமம் ஒலிக்கப்படும் இடங்களில் பிரத்யட்சமாகி பக்தர்களை கலியுகத்தில் காத்து வருபவர் ஹனுமான். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி, நிம்மதி, தைரியம், ஆரோக்கியம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் ஹனுமான். ஈசனின் ஆணைப்படி அஞ்சனையின் தவத்தை மெச்சி வாயுதேவன் ஓர் அற்புத கனியை பரிசளித்து ஆசிர்வதித்தார். அந்த கனியை உண்ட அஞ்சனை கருவுற்றாள். மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமான் அவதரித்தார். சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயன் என்று திருப்பெயர்கள் கொண்டார். சகல ஆனந்தங்களையும் அள்ளித் தருபவர் ஆஞ்சநேயர் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கும் தெய்வமாக விளங்குபவர் ஆஞ்சநேயர். நமக்கு ஆபத்துகள் எதுவும் நேராமல் காக்கும் சக்தி வாய்ந்த அனுமன் பீஜ மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். அனுமன் பீஜ மந்திரம். ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ. ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ.
இப்போது இந்த மந்திரத்தின் பொருளை பார்க்கலாம். ஸ்ரீராமரின் மிகச்சிறந்த சேவகரும் தூதருமான அனுமனுக்கு முன்னால் நான் தலை வணங்குகிறேன் என்பதாக பொருள். ஓம் என்பது பிரணவ மந்திரம். ஐம் என்பது மாயா விதை மந்திரம். பிரீம் அனுமதே ஸ்ரீராம தூதாய என்றால் ஸ்ரீராமரின் மிகச்சிறந்த தூதருமான அனுமனை வணங்குகிறேன் என்பதாக பொருள். சிரஞ்சீவியாக இருக்கின்ற ஸ்ரீ அனுமரின் சக்தி வாய்ந்த பீஜமந்திரம் இது. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது நல்லது. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் உடல் மற்றும் மனசுத்தியுடன் வீட்டில் சிறிய அளவில் இருக்கும் ஆஞ்சநேயர் படத்திற்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி இம்மந்திரத்தை இருபத்தி எட்டு முறை ஜெபித்து வழிபடுவதால் நமக்கு எத்தகைய காரியங்களிலும் தடை தாமதங்கள் ஏற்படாது. திடீர் விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படாமல் காக்கும். சோம்பல் குணம் நீங்கும். எதிர்மறை சக்திகள், தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் போன்றவை உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் அணுகாமல் காக்கும் கவசமாக இம்மந்திரம் இருக்கும். இப்போது நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ. ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.